பார்த்தீங்கன்னா விளக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்குகள்லாம் அதிகமான இடங்களில் கார்த்திகை தீபமானது.
அந்த வகையில் இலங்கையில் காணப்படுகின்ற சிறிய ஆலயங்களாக இருக்கட்டும், பெரிய ஆலயங்களாக இருக்கட்டும்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் கார்த்திகை தீப திருநாளாகும். இலங்கையில் எவ்வாறான நடைமுறையில் ஏற்றப்படுறது என்றதையும் நானும் இன்றைய தினம் கார்த்திகை தீபத்தை ஏற்றப்படுறேன். வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். நாமளும் இப்போ கார்த்திகை விளக்கானது இப்போ ஏற்றுறோம். பார்த்தீங்கன்னா விளக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இப்படியே தொடர்ந்து மற்ற மற்ற இடங்கள் எப்படி இருக்கின்றதை பார்க்கலாம். இலங்கையில் அதிகளவான இடங்களில் இவ்வாறான சின்ன விளக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா இது சிட்டி விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்குகள்லாம் அதிகமான இடங்களில் கார்த்திகை தீபமானது ஏற்றப்படுறது வழக்கம். ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு மாதிரி இந்த கார்த்திகை தீபமானது ஏற்றப்படுகிறது. இதுதான் நம்மளோட வீட்டில் ஏற்றிக்க கார்த்திகை தீபம். வீடுகளை சுற்றி ஃபுல்லாகவே கார்த்திகை தீபமானது ஏற்றப்பட்டிருக்கு.
அந்த வகையில் இலங்கையில் காணப்படுகின்ற சிறிய ஆலயங்களாக இருக்கட்டும், பெரிய ஆலயங்களாக இருக்கட்டும், வீடுகளிலும் கார்த்திகை தீபமானது ஏற்றப்படுகின்ற வழக்கம் காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்திலையும் அழகான முறையில் கார்த்திகை தீபமானது ஏற்றப்பட்டிருக்கு. அப்படியே தொடர்ந்து மிச்ச மிச்ச இடங்களையும் பார்க்கலாம்.
இந்த வீட்டில எல்லாம் அழகிய முறையில் விளக்கானது வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வீதியோரங்களில் சரி அல்லது வேலியோரத்துலாம் அதிகளவான விளக்குகள் வைக்கப்பட்டிருக்கு. சில சில வீட்டில் விளக்குகள் வைத்தது குறைவு. இந்த வீட்டில எல்லாம் ஃபுல்லாக வச்சிருக்காங்க.
சில சில வீடுகளில் விளக்கு வச்சிருக்காங்க, அந்த விளக்கானது நூந்திருக்கு. சில சில வீடுகளில் ஃபுல்லாக வச்சிருக்காங்க, அது அழகிய முறையில் கத்துது. இந்தியாவில் ஃபுல்லாகவே விளக்குகளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய முறையில் விளக்கானது வைக்கப்பட்டிருக்கு. இந்தியாலையுமே பார்த்தா கார்த்திகை தீபமானது வீடுகளில் ஏற்றப்பட்டிருக்கு.